அனைவருக்கும் வணக்கம். வனத்தின் ரகசிய நிழல் பகுதி நான்கு. விழா வெளிச்சத்தில் திருடனின் நிழல். அன்று மாலை வனம் முழுவதும் உற்சாகத்தால் மின்னியது. விழா நாளை முன்னிட்டு பசுமையான மரங்களும் வண்ணக் கொடியாடைகளும் மின்விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்டன. அனைத்தும் ஒற்றுமையுடன் வனத்தை அழகாக அலங்கரிக்கத் தொடங்கின. கிளி மரக்கிளைகளில் வண்ணக் கொடியாடைகளை கட்டியது. அணில் பூக்களால் அழகான தாழ்விளக்குகள் தொங்கவிட்டது. குரங்கு மேடையில் பட்டங்கள் பறக்க வகை செய்து விளையாடியது. முயல் விழுந்த இலைகளைச் சேர்த்து சுத்தமான பசுமை தரையை அமைத்தது. மான் கொம்புகளால் சிறிய மின்விளக்குகளை மரக்கிளைகளில் தொங்க வைத்தது. ஆமையும் யானையும் மேற்பார்வை செய்தனர். மாலை நேரம் முடியும் வேளையில் மரங்களின் நடுவே மின்விளக்குகள் மின்னும் ஒரு அழகான அரங்கம் உருவானது. அரண்மனைக்குள் சிங்கம் தனது ஆசனத்தில் அமைதியாக அமர்ந்திருந்தது. விழா தொடங்க தயாராகிய அந்தக் கணம் முழு வனமும் ஒருமித்த மகிழ்ச்சியில் திளைத்தது. ஆனால் ஏன் இந்த விழா என்பது விலங்குகளுக்கே தெரியாத புதிராக இருந்தது. அன்று இரவு வனமெங்கும் விழாக்கோலம் பளிச்சென்று விரிந்திருந்தது. பசுமை மரங்கள் ஒளிவிளக்குகளால் அலங்கரிக்கப்பட்டிருந்தன. விழா தொடங்கியது. மழலை கிளிகள் ஒருவரையொருவர் சீட்டி எடுத்தன. அணில் தன் வாலால் மினி வட்டம் விட்டது. முயல்கள் குதித்து பாய்ந்தன. குரங்குகள் மரக்கிளைகளில் துள்ளி மகிழ்ந்தன. வெவ்வேறு விலங்குகள் தனித்தனி பங்குகளை வகித்தன. இசை, நடனம், சிறு நாடகம், விளையாட்டு. முழு வனமும் மகிழ்ச்சியில் ஆழ்ந்திருந்தது. அந்த வேளையில் ஒரு நிழல் மெதுவாக நிழலோடு வந்தது. யாருக்கும் தெரியாமல் விழா நிகழ்ச்சிகளின் மத்தியில் அந்த நிழல் நுழைந்தது. அது விலங்குகள் தங்கள் பொருட்களை வைத்திருந்த இடங்களை நோக்கி நகர்ந்தது. முன்புறம் விழா மகிழ்ச்சியில் மூழ்கியது. பின்புறம் அந்த நிழல் மெதுவாகத் தளர்ந்தது. அந்த நிழல் வேறு யாரும் இல்லை, நரிதான். நரி மெதுவாக நகர்ந்து முதலில் அணில் வைத்திருந்த பொம்மையை எடுத்தது. அடுத்ததாக கிளியின் அழகான பையை எடுத்து வைத்தது. பின்னர் ஆமையின் மணி நாணயத்தையும் எடுத்து மெதுவாக பதுக்கி வைத்தது. விழா நிகழ்ச்சிகளின் சத்தத்திலும் சிந்தனையிலும் விழிப்பும் கவனமும் இல்லாத அந்த தருணத்தை நரி தேர்ந்தெடுத்து நிழலாகவே இருந்து ஒவ்வொரு பொருளையும் திருடியது. அந்த நிழலின் செயல்கள் யாருக்கும் தெரியாதென்று நரி எண்ணியது.
ஆனால் மரத்தடியில் அமைதியாக நின்று அனைத்தையும் பார்த்து கொண்டிருந்தார் வனத்தின் அரசன் சிங்கம். அரசன் ஒரு வார்த்தையும் பேசவில்லை. அதன் கண்கள் மட்டும் பேசின. ஒவ்வொரு திருட்டு தருணத்தையும் நுணுக்கமாக கவனித்த. சற்று நேரத்திற்குப் பிறகு, நின்றுவிடு என்று சிங்கத்தின் அதிர்வழைக்கும் குரல் வனம் முழுக்க மின்னிப் பரவியது. முன்பாக நடனமாடிக் கொண்டிருந்த விலங்குகள் திடீரென திரும்பி பார்த்தன. நரி நடுங்கி நின்றதையோ அதன் கைகளில் கிளியின் பை, அணிலின் பொம்மை, ஆமையின் மணி நாணயம். விழாவின் மெல்லிசை திடீரென நின்றது. ஒவ்வொரு விலங்கும் அதிர்ச்சியில் உறைந்தன. மௌனம் பரவியது. சிங்கம் மெதுவாக நரியை நோக்கி நடந்து வந்து கேட்டது, இந்தச் சாட்சிகள் போதுமா? இப்போது நீ ஒப்புக்கொள்கிறாயா? நீதானே மற்றவர்களுடைய பொருட்களை திருடினாய்? நரி மௌனமாக நின்றது. முகம் வெட்கத்தால் சிவந்திருந்தது. தொடரும். நரி தன் தவறை ஒப்புக்கொள்ளுமா? அதற்கு என்ன தண்டனை அளிக்கப்படும்?